வணக்கம். நாம அடிக்கடி கேக்குற விஷயம் தானே இது. ஒருத்தல பார்த்து அவர்தான் எங்க ஊரு ஷேக்ஸ்பியர்னு சொல்றது, இல்லனா இவர்தான் இந்த காலத்து காந்தின்னு சொல்றது. இந்த மாதிரி பட்டப்பெயர்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை ஒளிஞ்சிருக்கு. இன்னைக்கு நாம தமிழ்நாட்டோட சில முக்கியமான ஆளுமைகளுக்கு கிடைச்ச இந்த மாதிரி பட்டப்பெயர்களுக்குள்ள இருக்கிற ஆழமான வரலாற்றையும் அதுக்கான காரணங்களையும் தான் அலச போறோம். இந்த விஷயத்த நாம சரியா புரிஞ்சுக்க வாங்க ஒரு முக்கியமான கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம். தமிழ்நாட்டைச் சேர்ந்த 20ஆம் நூற்றாண்டோட ஒரு பெரிய சமூக சீர்திருத்தவாதிய ஏன் அவருடைய காலத்தின் ரூசோன்னு சொல்றாங்க? இந்த ஒரு கேள்விக்கான பதில்குள்ளதான் நாம தேடுற எல்லா கதையும் இருக்கு. பாருங்க, இந்த பட்டப்பெயர்கள் எல்லாம் சும்மா செல்லமா கூப்பிடுற பேருங்க இல்ல. அது ஒருத்தரோட தாக்கம் எவ்ளோ பெருசு, அவரோட மரபு என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு திறவுகோல். ஒருத்தரோட மொத்த பங்களிப்பையும் ஒரே வரியில சொல்றதுக்கு நம்ம சமூகம் கண்டுபிடிச்ச ஒரு வழி இது. வாங்க, இந்த பட்டப்பேறுகளுக்குள்ள இருக்கிற கதைகளை நம்ம உடைச்சு பாப்போம். சரி, முதல்ல நாம எங்க போக போறோம்னா இலக்கிய உலகத்துக்குள்ளதான். தமிழ் இலக்கியத்தோட ஜாம்பவான்கள் எப்படி உலக அளவுல இருந்த பெரிய எழுத்தாளர்களோட சிந்தனைகளை எதிரொலிச்சாங்கன்னு பாப்போம். இங்க பாருங்க, ஒரு பக்கம் 19ஆம் நூற்றாண்டுல ஸ்காட்லாண்ட்ல வாழ்ந்த நாவலாசிரியர் வால்டர் ஸ்காட், இன்னொரு பக்கம் 20ஆம் நூற்றாண்டுல தமிழ்நாட்டுல வாழ்ந்த கல்கி. வேற வேற நூற்றாண்டு, வேற வேற கலாச்சாரம். இவங்களுக்குள்ள என்னங்க சம்பந்தம் இருக்க முடியும்? பதில் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப ஆழமானது. வரலாற்று புனைவு. ஆமா, இவங்க ரெண்டு பேருமே அவங்கவங்க மொழிகள்ல சரித்திர நாவல்ங்கிற ஒரு ஜானரோட முன்னோடிகள். பெரிய பெரிய வரலாற்று நிகழ்வுகளை எடுத்து அத விறுவிறுப்பான கதைகளா மாத்தி மக்கள் மனசுல அவங்க தேசம், அவங்க கலாச்சாரம் மேல ஒரு பெரிய பெருமிதத்தை உண்டாக்குனாங்க.
ஓகே, அடுத்த ஜோடிய பாப்போமா? ஒரு பக்கம் 18ஆம் நூற்றாண்டு ஆங்கில நாவலாசிரியர் ஜெயின் ஆஸ்டின், இன்னொரு பக்கம் 20ஆம் நூற்றாண்டு தமிழ் எழுத்தாளர் அனுத்தம்மா. இவங்க ரெண்டு பேரையும் இணைக்கிற புள்ளி எதுவா இருக்கும்?
இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற ஒற்றுமை இருக்கே, அது ரொம்ப ஆச்சரியமானது. ரெண்டு பேருமே பெண்களோட அக உலகத்தை, அவங்களோட வாழ்க்கைய மையமா வச்சு எழுதுனவங்க. வீட்டுக்குள்ள நடக்கிற சின்ன சின்ன உரையாடல்கள் மூலமாவே சமூகத்தோட பெரிய பெரிய விஷயங்களை விமர்சனம் செஞ்சாங்க. பெண்களோட பார்வையிலிருந்து உலகத்தையே நமக்கு காட்டுனதுல ரெண்டு பேருமே வல்லவர்கள்.
இப்போ நாம பார்க்க போற ஒப்பீடு கொஞ்சம் வித்தியாசமானது. புரட்சி கவிஞர் பாரதிதாசன், தாகஸ்தானன் ஒரு பகுதியைச் சேர்ந்த கவிஞர் ரசூல் கம்சதோ. இவங்களுக்குள்ள என்ன ஒற்றுமை?
இந்த ஒப்பீட்டை புரிஞ்சுக்க முதல்ல ரசூல் கம்சதோவோட தத்துவம் என்னன்னு சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். அவரோட கருத்துப்படி ஒருத்தர் தன்னோட நிலம், மொழி, மக்கள் மேல காட்டுற தீவிரமான அன்பு இருக்குல்ல, அது குறுகிய மனப்பான்மை இல்ல, அதுவே ஒரு உலக பொதுவான மதிப்புன்னு சொன்னார்.
இப்போ புரியுதா பாரதிதாசனோட இது எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு? ரெண்டு பேருமே அவங்க தாய்மொழி மேல தீராத காதல் கொண்டவங்க. கவிதையா வெறும் பொழுதுபோக்கா பார்க்காம ஒரு சமூக சீர்திருத்த கருவியா பார்த்தாங்க.
தங்களோட கலாச்சார அடையாளத்தையும் தாய்நாட்டோட அழகையும் பெருமையா பாடுனாங்க. இலக்கியத்துல நம்ம கடைசி ஜோடி. இது உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்ச பேரா கூட இருக்கலாம். ஒரு பக்கம் சுஜாதா, இன்னொரு பக்கம் ஆங்கில த்ரில்லர் எழுத்தாளர் ஹெட்லி சேஸ். இவங்களோட இணைப்பு ரொம்ப நேரடியானது.
ரெண்டு பேருமே அவங்கவங்க மொழிகள்ல கிரைம், த்ரில்லர், அறிவியல் புனைக்கதை மாதிரியான ஜான்றுகளை மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்தவங்க. சும்மா அடுத்த பக்கம் என்ன நடக்கும்னு படிக்க வைக்கிறதுல இவங்க ரெண்டு பேருமே கில்லாடிங்க. வேகமான கதை, எளிமையான நடை மூலமா லட்சக்கணக்கான வாசகர்களை உருவாக்குனாங்க.
ஓகே, இலக்கிய உலகத்திலிருந்து நாம இப்போ வெளியில வந்து சமூக மாற்றத்துக்காக களத்துல இறங்கி போராடின தலைவர்களை பத்தி பார்க்கலாம். வரலாற்றையும் நம்ம சமூகத்தையும் செதுக்குன ஆளுமைகளை பத்தி அடுத்த பகுதியில பாப்போம்.
இந்த பகுதியில நாம மூணு முக்கியமான ஆளுமைகளை பார்க்க போறோம். இங்க பாருங்க, ஒரு பக்கம் பெரியார ரூசோவோடவும், வஉசிய திலகரோடவும், வாஞ்சிநாதன குதிராம்போஸோடவும் ஒப்பிடுறோம். வாங்க, இவங்க ஒவ்வொருத்தரோட கதையையும் கொஞ்சம் விரிவா பாப்போம்.
பெரியார ஏன் ரூசோவோட ஒப்பிடுறாங்கன்னு தெரியணுமா? அப்போ முதல்ல ரூசோவோட சமூக ஒப்பந்தம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதாவது உண்மையான அதிகாரம்ங்கிறது பரம்பரையாவோ கடவுள் கொடுத்ததாவோ வர்றதில்ல, ஆளப்படுற மக்களோட சம்மதத்துல இருந்து தான் வரணும்னு சொன்ன ஒரு புரட்சிகரமான கருத்து அது.
சரியா? இதே இடத்துல தான் பெரியாரோட சிந்தனைகள் வருது. அவர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஒரு புதிய சமூக ஒப்பந்தத்தை உருவாக்க நினைச்சார். சுயமரியாதையையும் பகுத்தறிவையும் முன்னிறுத்தி காலம் காலமா வந்த சமூக மத ஏற்றத்தாழ்வுகளை நேருக்கு நேரா கேள்வி கேட்டார். எல்லாருக்கும் சம உரிமை இருக்கிற ஒரு புது சமூகத்துக்காக போராடினார்.
அடுத்து இந்திய சுதந்திர போராட்டத்தோட ரெண்டு பெரும் தூண்கள். ஒரு பக்கம் பாலகங்காதர திலகர், இன்னொரு பக்கம் கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை.
இவங்க ரெண்டு பேரையும் இணைச்ச முக்கியமான புள்ளி இதுதான். உண்மையான சுதந்திரம்னா அது வெறும் அரசியல் சுதந்திரம் மட்டும் இல்ல, பொருளாதார சுதந்திரமும் வேணும்னு நம்புனாங்க. அவங்களோட கோஷம் ஒண்ணுதான், சுதேசி. அதாவது நம்ம பொருளாதாரம் நம்ம கையில இருக்கணும். திலகரோட இந்த தத்துவத்துக்கு செயல் வடிவம் கொடுத்த மாதிரி தான் வஉசி சுதேசி கப்பல் கம்பெனிய ஆரம்பிச்சார்.
கடைசியா நம்ம பார்க்க போற ஒப்பீடு கொஞ்சம் கனமானது. தங்களோட கொள்கைக்காக ரொம்ப சின்ன வயசுலயே உயிரை கொடுத்த இரண்டு இளைஞர்கள், வங்காள புரட்சியாளர் குதிராம்போஸ் மற்றும் தமிழ் புரட்சியாளர் வாஞ்சிநாதன்.
இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருந்த ஒற்றுமை ரொம்ப வலிமையானது. ரெண்டு பேருமே ஆயுதமேந்தி போராடின இளம் புரட்சியாளர்கள். ரெண்டு பேருமே பிரிட்டிஷ் அதிகாரிகளுக்கு எதிரா அரசியல் படுகொலைகள்ல ஈடுபட்டாங்க. கடைசியா ரெண்டு பேருமே தியாகிகளாகி பின்னாடி வந்த தலைமுறைகளுக்கு ஒரு பெரிய உத்வேகமா, ஒரு போராட்டச் சின்னமா மாறினாங்க.
சரி, இப்போ நாம இலக்கியத்திலிருந்து அரசியல் வரைக்கும் சில முக்கியமான ஒப்பீடுகளை பார்த்தோம். இதெல்லாம் வெறும் பட்டப்பேர் தானா? இல்ல இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அர்த்தம் இருக்கு. அதோட உண்மையான முக்கியத்துவம் என்னன்னு சுருக்கமா பார்க்கலாம் வாங்க.
இங்க ஒரு விஷயத்தை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். இது ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தர் காப்பி அடிச்சாருன்னு சொல்ற விஷயம் கிடையவே கிடையாது. இது என்ன சொல்ல வருதுன்னா, அறிவு, தைரியம், படைப்பாற்றல் மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உலக பொதுவானது. அது வெவ்வேறு கலாச்சாரங்கள்ல வெவ்வேறு காலகட்டத்துல ஒரே மாதிரி வெளிப்படும் ஆனா காட்டுறது தான் இது. நம்ம ஊர் ஆளுமைகளோட பெருமைய ஒரு உலக பார்வையில வச்சு பார்க்க இது உதவு. மொத்தத்துல நாம இத அழகா இப்படி சொல்லலாம். ஒரு பேருங்கிறது ஒரு தனி மனுஷனோட கதை. ஆனா ஒரு பட்டப்பேர் அது ஒரு சரித்திரம். அந்த பட்டப்பெயர்கள் தான் ஒரு தனி நபரோட வாழ்க்கைய ஒரு பெரிய வரலாற்று ஓட்டத்தோட இணைச்சி நமக்கு காட்டுது.
இந்த விளக்கத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி. நாம பார்த்த இந்த மாபெரும் ஆளுமைகள போல நம்ம காலத்துல நாளைக்கு வரலாறு பேச போற அந்த பட்டப்பெயர்களை யார் வாங்க போறா? யோசிச்சு பாருங்க. நன்றி.